ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முத்து இருந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு அவமானமும் வந்துடக்கூடாது, அவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டை அவமானப்படுத்துறதுக்காக தான் அந்த ஏசியை வாங்கி கொடுத்து அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாரு முத்து, நீ யாரையும் கேட்காம முடிவெடுத்தது ரொம்ப தப்பு. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் கேட்டு ஏதோ ஒன்று பேசிக்கூட அந்த ஏசியை திரும்ப அனுப்பியிருக்கலாம். நீ தனியாக முடிவெடுத்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவை தான் திட்டுறாங்க. நம்ம விஜயா ஒரு பக்கம், பார்த்தீங்களா இவன் என்ன வேலை செஞ்சுருக்கான்னு, நம்ம சம்மந்தி எவ்வளோ பெரிய ஆள், அவங்க ஏசி கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இவன் வேண்டான்னு திருப்பி அனுப்பியிருக்கானே, இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக எல்லாருமே திட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் போயிடுறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இனிமே நீங்கள் யாரையும் கேட்காம முடிவு எடுக்காதீங்க. நான் அதாவது உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வாசுதேவன் இந்த ஏசியை அனுப்பி வச்சுருக்காங்கன்னு எனக்கு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் யோசிக்காமல் உங்களால் பிரச்சனை வரணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணதை நீங்கள் செயல்முறைப்படுத்திட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே சொல்கிறாங்க. சரி மீனா, இதெல்லாம் கூட உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம மீனா இருந்துட்டு எனக்கு எல்லாமே தெரியுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு ரவி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ரவி, உங்கள் அண்ணன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. என் மம்மி எனக்காக ஏசி வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்காங்க, யாரையுமே கேட்காம அவர் பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரவி இருந்துட்டு அவன் பண்ணது தப்பு தான், அவன் பண்ணது தப்புனா உன் மம்மி பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி ரெண்டு பேரும் பண்ணது தப்பு தான் விடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கப்பவே நம்ம ஸ்ருதி வந்து ஒரு மாதிரி மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம ரவி ரொம்பவே பதறி போகிறாரு. ஸ்ருதி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஸ்ருதியை டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரவி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸ்ருதி அதுக்கும் மேலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.